இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் நூத்தி ஏழு இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை. கப்பல் ஏறி கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்களிலே தொழில் செய்கிறார்களே, அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள். அவர் கட்டளையிட பெருங்காற்று எழும்பி அதன் அலைகளை கொந்தளிக்க பண்ணும். அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழங்களில் இறங்குகிறார்கள். அவர்கள் ஆத்மா கிளேசத்தினாலே கரைந்து போகிறது. வெறித்தவனைப் போல் அலைந்து தடுமாறுகிறார்கள். அவர்களுடைய ஞானமெல்லாம் மூழ்கி போகிறது. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். கொந்தளிப்பை அமர்த்துகிறார். அதன் அலைகள் அடங்குகிறது. அமைதலுள்ள நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருபையின் நிமித்தம் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தம் துதித்து ஜனங்களின் சபையிலே அவரை உயர்த்தி மூப்பர்களின் சங்கத்திலே அவரை போற்றுவார்களாக. இன்றைய நற்செய்தி: புயலை தகர்க்கும் நம்பிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் வசந்த காலத்தில் டெக்சாஸில் சுழல்காற்றின் அருகே தோன்றிய வானவில்லின் காணொளிகளையும் புகைப்படங்களையும் ஆர்வலர்கள் பதிவு செய்து இருந்தனர். அதில் ஒரு காணொளியில் நீண்ட கோதுமை கதிரின் தண்டுகள் காற்றின் வீரியத்தால் வளைந்திருந்தன. கருவானத்தை தூண்டிய வானவில் சுழல்காற்றுக்கு முன் கம்பீரமாய் நின்றது. இன்னொரு காணொளியில் பாதசாரிகள் சாலையின் ஓரத்தில் நின்று கொண்டு புனல் வடிவ மேகத்தின் அருகே இருந்த அந்த நம்பிக்கையின் சின்னத்தை பார்த்து கொண்டு இருந்தனர். சங்கீதம் நூத்தி ஏழில் சங்கீதக்காரன் கடினமான தருணங்களில் தேவனிடத்திற்கு திரும்பும்படிக்கு நமக்கு நம்பிக்கை கொடுத்து உற்சாகப்படுத்துகிறார். அந்த புயலின் நடுவில் இருப்பவர்களின் ஞானமெல்லாம் மூழ்கி போகிறது என்று விவரிக்கிறார். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். வாழ்க்கையில் பல புயல் சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது நம்பிக்கையோடு செயல்படுவதற்கு தேவனுடைய பிள்ளைகள் தடுமாறுவார்கள் என்பதை தேவன் அறிவார். நம்முடைய பாதை இருளாய் இருக்கும் பொழுது அவருடைய நன்மைகள் நினைவு கூறுதல் அவசியம். உணர்வு ரீதியான புயலோ மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றோ நம் வாழ்வை கலங்கடிக்கும் பொழுது தேவன் அதையே அமர்ந்த மெல்லிய சத்தமாய் மாற்றி நம்மை பாதுகாப்பாய் வழிநடத்துவார். நாம் எதிர்பார்த்த நேரத்தில் நமக்கு நன்மை கிட்டிவில்லை என்றாலும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களில் அவர் உண்மையுள்ளவர் என்று அவரையே நம்புவோம். எப்பேற்பட்ட புயலையும் தகர்க்க அவர் என்றென்றும் நம்பத்தக்கவர்.